இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் குளிர் மண்டல பயிர்களின் நுண்ணுயிர் பாசன மேலாண்மை குறித்து திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் தோட்டக்கலை ஆராய்ச்சி நிலைய உழவியல் துறையின் உதவி பேராசிரியர் முனைவர் ஜி வி சுதாகர் ராவ் அவர்கள் தரும் தகவல்கள்.
நான் இன்றைக்கி வந்து விவசாய பெருமக்களுக்கு மலைப்பகுதிகளில் நீர்ப்பாசன முறைகள் மற்றும் பயன்பாடுகள் பற்றி சொல்ல இருக்கிறேன். நம்ம இந்தியாவிலையும் தமிழ்நாட்டிலையும் ம மலைப்பகுதிகள் அதிகமாக இருக்கின்றது. நம்ம தமிழ்நாட்டில் மேற்கு தொடர்ச்சி மலையில் ஊட்டி, கொடைக்கானல், ஏற்காடு அண்டு வால்பாறை இந்த இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்சிமம் நிறைய பயிர்களை குளிர் குளிர் சார்ந்த பயிர்களை பயிரிட்டு வருகிறார்கள். Apple, plum, peach, pear, vegetables, soybean, garlic மற்றும் பல பயிர்களை பயிர் செய்து கொண்டு வருகிறார்கள். இந்த பயிர் செய்வதற்கு தேவையானது முக்கியமாக விளங்கக்கூடியது நீர். நீர் என்று அமையாது உலகம் என்பது போல ஒவ்வொரு த உயிரினம், உலகத்தில் உள்ள அனைத்து உயிரினத்துக்குமே நீர் வந்து இன்றியமையாததாகும். அதனால தான் நீரை வந்து பார்த்தீங்கன்னாக்கா லிக்விட் கோல்டுன்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு பயிரை செய்தாலும் அடிப்படை தேவையான உழவியலுக்கு அடுத்தது நீர் தான் தேவைப்படுது. நீர் கரெக்டான சரியான நேரத்திலையும் சரியான அளவோடும் கொடுப்பதனால பயிர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிக மகசூல் வந்து கிடைக்கும். இப்போ மலைப்பகுதிகளில் வந்து நீர்ப்பாசன முறைகளை வந்து சில காரணிகள் வந்து தடுக்குது. என்ன அப்படின்னாக்கா, பொதுவாக மலைப்பகுதியில் என்ன நடக்குன்னா நிலச்சரிவு நடக்கும். அப்போ நிலச்சரிவை வந்து கட்டுப்படுத்தணும் அப்படின்னாக்கா அதுக்கு தேவையான தண்ணீரை வந்து மழை காலத்தில் சேமித்து தேவைப்படும் போது அதுக்கு வந்து கொடுக்கணும். இந்த சமயத்தில் நம்ம வந்து நீரை கொடுக்கும்போது நெய் நிலத்தின் ஈரத்தன்மை வந்து அதிகரிக்கும். நிலத்தின் ஈரத்தன்மை அதிகரிக்கும் போது பயிருக்கு தேவையான தண்ணீரும் வந்து கிடைக்கும். இதில் வந்து முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா லைஃப் இரிகேஷன் சொல்லுவாங்க, வாழ்க்கை இரிகே தண்ணீர் அப்படின்னு சொல்லிட்டு. இதை வந்து நம்ம எந்த பயிரை பயிர் செஞ்சாலும் பயிரை வந்து பிளான்டிங்கோ இல்லை சோ வித விதத்திற்கு அப்புறம் நம்ம வந்து ஒரு தண்ணீரை கொடுக்கணும். வாழ்க்கை இரிகேஷன், லைஃப் இரிகேஷன்ன்றது நம்ம எந்த ஒரு பயிரை பிளான்டிங் பண்ணாலும் விதையை வந்து பார்த்தீங்கன்னா போட்டாலும் மூன்றாவது நாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம ஒரு இரிகேஷன் ஒரு வாட்டரை வந்து கொடுக்கணும். இதுதான் வந்து லைஃப் இரிகேஷன் சொல்லுவாங்க. இது கம்பல்சரி நம்ம வந்து பண்ணணும். இந்த லைஃப் இரிகேஷனை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்கணும்னா பயிரினுடைய வளர்ச்சியும் மற்றும் மகசூலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறைஞ்சபட்ச அளவு வந்து பாதிக்கும். ரைட். இப்போ என்னென்ன இரிகேஷன் வந்து என்னென்ன நீர்ப்பாசனத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மலைப்பகுதியில் வந்து விவசாயிகள் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னா கான்டூர் இரிகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா வாய்க்கால் வெட்டி நிலத்துக்கு போக வேண்டிய நீரை சேமித்து பயிர்களுக்கு வந்து கொடுப்போம். இந்த முறையின்படி நம்ம பயன்படுத்தினால் நிலத்தில் உள்ள ஈ மண்ணில் ஈரத்தன்மையை வந்து தக்க வச்சுக்கலாம். ரெண்டாவது ட்ரிப் இரிகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, சொட்டு நீர் பாசனம். இந்த சொட்டு நீர் பாசனம் என்றது விவசாய பெருமக்களுக்கு பெரும்பாலும் வந்து கிடைக்கும். சில பேர் வந்து அதை வந்து பயன்படுத்தலை. அது மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் பாசனம் என்றது அந்த நீரானது சொட்டு சொட்டாக தாவரத்தின் ஆறு பயிரினுடைய வேர்களில் போய் வந்து சேருது. அப்போ வேர்களில் போய் சேரும்போது அதனை சுற்றிலும் உள்ள களைகள் வந்து பார்த்தோன்னா நம்ம கட்டுப்படுத்துகிறோம். களைகள் இப்போ களைப்பயிர்களுக்கு தேவையான நீர் போகாதனால பயிருக்கு மட்டும்தான் அந்த நீர் போகுது. இதில் வந்து நம்மளுக்கு பயன்பாடு என்னன்னா பயிரும் நல்லா வளரும், அதே சமயத்தில் இப்போ களை பயிர்களுக்கு தண்ணி போகாதனால களையும் வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து கட்டுப்படுத்தலாம். இதன் மூ இந்த சொட்டு நீர் பாசனம் மூலிமா நம்ம வந்து எவ்வளோ தண்ணீரை வந்து சேமிக்கலாம் அப்படின்னா அறுபது டு எழுபது சதவீதம் நம்ம வந்து தண்ணீரை வந்து சேமிக்கலாம். அப்போ அறுபத்தி எழுபது சதவீதம் நம்ம த தண்ணீரை சேமித்துனா அதை அடுத்த பயிருக்கும் வந்து நம்ம வந்து பயன்படுத்தலாம். இது ஒரு முக்கிய நீர்ப்பாசனத்தில் ஒன்றாகும். ரெண்டாவது ஸ்ப்ரிங்க்லர் இரிகேஷன் சொல்லுவாங்க. அது நீர் தெளிப்பான், மழை நீர் போல் வந்து மேலேருந்து தூவும். இதுவும் வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட வந்து சொட்டு நீர் பாசனம் மாதிரி. சொட்டு நீர் பாசனம் என்பது தாவரத்தின் வேர்களில் போய் சேர்க்கிறோம். தெளிப்பான் பாசனம் அது ஸ்ப்ரிங்க்லர் இரிகேஷன் என்பது பயிரினுடைய மேலே இலைப்பகுதியில் வந்து பார்த்தோன்னா தெளிக்குது. சில தாவரம் வந்து பார்த்தோன்னா உணவுப் பொருள் நீரை வந்து பார்த்தோன்னா வேர் மூலிமா எடுத்து மேற்பகுதிக்கு அனுப்புது. இந்த ப இந்த மாதிரியான ஸ்ப்ரிங்க்லர் இரிகேஷன் மூலிமா நம்ம பண்ணுறது இலை மூலிமா நீரையும் சத்தையும் எடுத்து மற்ற பாகங்களுக்கு அனுப்புது. இந்த முறையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மலைப்பகுதியில் மட்டும் இல்லை, சாதாரண பகுதிகளிலுமே பயிர்களுக்கு தேவையான அளவான நீரை வந்து தெளிச்சிட்டு வருது. இது இது மூலியமாகவும் நம்மளுக்கு குறைஞ்சபட்சம் வாட்டரையே வந்து பார்த்தோன்னா தண்ணீரே வந்து பார்த்தோன்னா தேவைப்படுகிறது. சொட்டு நீர் பாசனத்துக்கும் தெளிப்பான் நீர் பாசனத்துக்குமே நாற்பது டு ஐம்பது பர்சன்டேஜ் தெளிப்பான் நீர் பாசனம், சொட்டு நீர் பாசனன்றது அறுபது டு எழுபது ப எழுபது சதவீதம் தண்ணீரை வந்து நம்ம வந்து சேமிக்கிறோம். இப்போ புதுசாக வந்து நிறைய நிலங்கள் வச்சுருக்கவங்களும் சரி, குறுகிய நிலங்கள் வச்சுருக்கவங்களும் சரி, ரெயின் கன் அப்படின்றது இருக்குது. இது வந்து பார்த்தோன்னா குறைந்த நேரத்திலேயே நம்ம ட நம்மளுக்கு எவ்வளோ பகுதி நீரை வந்து பாய்ச்சணுமோ அந்த அளவுக்கு வந்து வந்து நம்ம வந்து பாய்ச்சிக்கலாம். அடுத்து ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரசாங்க உதவி பெறும் நீர் திட்டங்கள், மைக்ரோ இரிகேஷன். இந்த மைக்ரோ இரிகேஷன்றது தான் இப்போ நம்ம பார்த்த மாதிரி சொட்டு நீர் இரிக்கே சொட்டு நீர் பாசனம் அண்டு தெளிப்பான் நீர் பாசனம். இது வந்து நம்மளுடைய கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா விவசாய பெருமக்களுக்கு பல திட்டங்களை கொடுத்து சப்சிடியும் கொடுத்து வழங்குது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பிரதன் மந்திரி கிருஷி சிஞ்சாய் யோஜனா, இந்த திட்டத்துலேயும் வந்து நீர்ப்பாசன வசதிகளை வந்து கவர்மெண்ட் வந்து நமக்கு வந்து அரசாங்கம் வந்து நமக்கு வந்து கொடுக்குது. இதை அருகில் உள்ள வேளாண்மை அலுவலகத்தில் சென்று மேற்படி கேட்டுனாக்கா அவங்க இந்த திட்டம் சார்ந்ததையும் இதனுடைய சப்சிடியும் உங்களுக்கு வந்து தெளிவாக சொல்லுவாங்க. நீர்ப்பாசனம் என்பது ஒரு இன்றியமையாததாகும். விவசாயத்துக்கும் சரி, மலைவாழ மக்களுக்கும் சரி. நீரை வந்து சரியான அளவு நம்ம பயன்படுத்தி சரியான நேரத்தில் பயன்படுத்துவதன் மூலம் நம்ம பயிர்களையும் அதிக உற்பத்தியாகும், மகசூலும் அதிகமாவதனால் விவசாய பெருமக்கள் வருமானத்தை அதிகமாக எதிர்பார்க்கலாம்.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் ஜி வி சுதாகர் ராவ் அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது எட்டு ஆறு ஐந்து ஆறு மூன்று ஆறு ஐந்து ஐந்து மூன்று என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.